ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு அரைக்கீரை வந்து எப்படி கடையிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்படியே உங்களுக்கு அந்த நிறம் மாறாது, அந்த கீரையோட நிறம் மாறாது, அப்படியே இருக்கும். இப்படி கீரை கடைஞ்சிங்கன்னா நான் சொல்கிற மெத்தடில் கடைஞ்சி பாருங்கள், சூப்பராக வரும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து ஒரு நூறு பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட வந்து கொஞ்சம் வந்து பூண்டு பருப்பு நல்லா கழுவிட்டு குக்கர்லேயே வந்து வேக வச்சுக்க போகிறேன். ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு வந்து போட்டுக்கிறேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து மீடியம் சைஸ் தக்காளி இருந்ததுன்னா ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அது வந்து ரெண்டாக கட் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து நான் தாளிக்கிறதுக்கு வந்து காஞ்ச மிளகா போடுவேன். அதனால் ரெண்டே ரெண்டே பச்சை மிளகா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் உடச்சி போட்டுக்கிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன் பொரியல் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் வேலை சீக்கிரம் ஆகும்னு சொல்கிறதுனால இதனால் உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சுட்டேன்னா குக்கரில் ஒரே அடியாக விசில் விட்டுருவேன். கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து விசில் விட்டுடலாம். ஒரு மூணு விசில் விட்டால் போதும். அது வேகிறதுக்குள்ளே நான் வந்து கீரை வந்து அரைக்கீரை தான் வந்து வாங்கிட்டு இருந்தேன். அது வந்து அப்படியே ஆஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கிள்ள போகிறேன். இது வந்து அது முடியறதுக்குள்ளே கடகடன்னு நம்ம வந்து கீரையை வந்து கிள்ளிக்கலாம். வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் முன்கூட்டியே வந்து கீரை ஆஞ்சி வச்சுக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக கீரையை கிள்ளி முடிச்சிடலாம். நான் வந்து கீரையை வந்து நல்லா அப்படியே கூடவே நின்றுட்டு அலசி எடுத்துக்கிட்டேன். பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பக்கத்தில் வந்து தண்ணி வந்து வச்சுருக்கேன். நல்லா கீரையை அலசி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த தண்ணியில் நல்லா கொதிக்கிறப்போ அந்த தண்ணியில் வந்து நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். தனியாக தான் நான் வந்து கீரையை வேக வைப்பேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பச்சை பசேல்னு இருக்கிறது அந்த நிறம் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தனியாக வேக வைக்கிறது கீரையை. இது போல் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கீரை நிறம் மாறவே மாறாது, அப்படியே இருக்கும். பச்சை பசேல்னு சூப்பராக இருக்கும் கீரை பார்க்குறதுக்கே, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். தண்ணி வந்து திட்டமாக வைங்க, கொஞ்சமாக வைங்க, நிறைய வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து இந்த தண்ணியும் ஊற்றி தான் கடையணும். ரெண்டு பருப்பு தண்ணியும் இருக்கும், இந்த தண்ணியும் இருக்கும். தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அதனால் கொஞ்சமாக வச்சுக்கலாம். நான் வந்து இந்த சட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து கடைவேன். அப்போ தான் நல்லா மசிஞ்சு வரும். குண்டான்லலாம் கடைஞ்சேன்னா அந்த அளவுக்கு கீரை மசியாது. அதனால் நான் அந்த மாதிரி த மண் சட்டி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து கீரையை ஃபஸ்ட்டு கீரையை தான் ஃபஸ்ட்டு வந்து கடைஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு போட்டு கடையணும். இது போல் நல்லா உட்காந்து நல்லா க மளமளன்னு கடைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கடைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்ச பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம மூணு விசில் விட்டு நல்லா வெந்துட்டுருக்கோம். அதை வந்து இது கூட சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கடைய தேவையில்ல. இது கொஞ்சம் நேரம் கடைஞ்சாலே சீக்கிரம் மசிஞ்சிரும். பார்த்திங்கன்னா இது போல் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இது கூடவே கடைஞ்சிடணும். நான் வந்து கல் உப்பு தான் சேர்ப்பேன். சேர்த்து கடைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு முன்னாடியே தாளிக்கிறதுக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றிடணும். தாளிச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றக்கூடாது. அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கடைஞ்சிட்டு இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு கூட கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். சீரகம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை வெங்காயம் ஒரு வெங்காயம் இருந்தால் போதும். நல்லா செவக்காக அது வந்து இதுவாகணும். காஞ்ச மிளகாய் வந்து ஒன்று கிள்ளி போட்டுக்கிறேன். ஒன்று தான் நான் போடுறேன் காஞ்ச மிளகா. ஏன்னா காரம் பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம் காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கோம். அதனால் ஒன்றே ஒன்று மட்டும் கிள்ளி போட்டிருக்கேன். வெங்காயத்தையும் நல்லா போட்டு வதக்கி நல்லா செவக்க வதக்கணும். அந்த வாசனை வரும், வெங்காய வாசனை. இதுக்கு பதிலாக நீங்கள் வடகம் போட்டு தாளித்தாலும் இன்னும் வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் கீரை. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்து கொட்டி தாளிச்சிக்க வேண்டியதுதான். இதை நல்லா கடைஞ்சிக்கலாம். நல்லா சேர்த்து கீரையோடு சேர்த்து நல்லா கடைஞ்சிங்கன்னா வாசனையாக இருக்கும் சாப்பிடும்போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கீரை வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. உங்களுக்கு இந்த பச்சை பசேல்னு இருக்கணும்னா இது போல் கடைஞ்சாதான். அப்படி இல்லைன்னா நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது வேக வச்சு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் வந்து கீரையை போட்டு அப்படி கூட செய்யலாம். அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். கீரை வந்து இது மாதிரி தான் இருக்கும், பச்சை பசேல்னு இருக்குங்களா. சூப்பராக கடைஞ்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.